வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த யூடியூப் எம்டி சார் அவர்களுக்கும் யூடியூப்பில் பணிபுரியும் அனைவருக்கும் என் முதல் நன்றி உணர்வோடு வணக்கத்தையும் நல்ல தீபாவளி நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மற்றும் எனக்கு லைக் கொடுத்தவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ஆதரவு கொடுத்தவங்களும் இனி ஆதரவு கொடுக்க போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க அனைவருக்கும் நல்ல தீபாவளி நல்வாழ்த்துக்களும் பணிவான வணக்கங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி சரியாக கணித்து நடக்க போகும் சம்பவத்தை முன்கூட்டியே சொல்வது தான். இந்தியா நாட்டின் ஜாதகம், ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ஜாதகம், நியூசிலாந்து கிரிக்கெட் ஜாதகம், சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் ஜாதகம், இலங்கை கிரிக்கெட் ஜாதகம், வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் ஜாதகம், இங்கிலாந்து கிரிக்கெட் ஜாதகம், நெதர்லாந்து, USA மற்றும் கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட அவங்களோட அனைத்து ஜாதகத்தை வைத்து தான் கணித்து வெற்றி தோல்வி இதுவரை சொல்லிட்டு வர மிகப்பெரிய வெற்றிகள் கொடுத்திருக்கிறேன். ஃபுட்பாலுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாடு மேட்ச்சு வரக்கூடிய ஜாதகத்தை வச்சும் பெரிய வெற்றியை சொல்லிட்டு இருக்கிறேன், இனியும் சொல்லுவேன். மற்றும் பல நாடுகள் பல மாநிலங்கள் அதுக்கு உண்டான ஜாதகத்தை வச்சு அந்தந்த நாட்டுக்கு உண்டான பாதிப்புகள், மாநிலத்துக்கு உண்டான பாதிப்புகளும், எந்த பாதிப்பு எப்போ வருங்கிறது தேதி முதல் கொண்டு வருஷம் முதல் கொண்டு இந்த காலகட்டத்தில் இந்த பாதிப்பு வருங்கிறது சொல்லியிருக்கிறேன். சொன்னது நிறையா நடந்திருக்கு. என்னோட சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்க போறீங்க, என் சேனலை முழுசும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மிகப்பெரிய வெற்றிகள் நடப்பதுக்கு முன் சொன்னது பெருசாக கொடுத்துருக்கிறேன். இன்னும் என்னோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நடப்பதற்கு முன்பே ஆண்டவன் தயவால் நடப்பதற்கு முன்பே ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்லக்கூடிய விஷயம்தான் பெரிய பெரிய வெற்றிகள் கொடுக்க போறேன், கொடுப்பேன். இதை நீங்க பாருங்க. ஏன்னா இனி வரும் காலத்தில் 50 வருடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நடப்பதற்கு முன்பே சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஆட்கள் யாரோ உலகத்தில் இருக்கிறாங்களா? இருந்தா சொல்லுங்க, அவங்களுக்கு எந்த உதவி வேணா செய்யறேன்னு உலக நாடுகள் பல முன் வந்து சொல்லும். அன்னைக்கு வந்து யாரும் இருக்க போறதுல இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை வந்து சொல்றேன்னு சொன்னாங்கன்னா தப்பு தப்பா தான் சொல்லுவாங்க. நடப்பதற்கு முன்பே சொன்னது அனைத்தும் சரியா இருக்காது. இது நம்ம இந்தியாவில் உள்ள தெய்வ கடாட்சம் பெற்ற நவ கிரகம் ஆதிக்கத்தில் வந்ததுதான் ஜோதிட சாஸ்திரம். இதுல மிகப்பெரிய விஷயம் சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனா இன்று முதல் இன்னும் 100 வருஷத்துக்கு இந்திய நாட்டுக்கு என்ன நல்லது கெட்டது நடக்கும், அமெரிக்காவுக்கு, இங்கிலாந்துக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, ஜப்பானுக்கு, சீனாவுக்கு, Singapore, Malaysia, France, Germany, Singapore, Malaysia மற்றும் பல நாட்டுக்கு இன்று முதல் இன்னும் 100 வருஷம் 200 வருஷத்துக்கு அந்த நாட்டுக்கு என்ன பாதிப்பு வரும், என்ன நல்லது வரும், என்ன கெடுதல் வரும், எந்த காலகட்டங்கள் என்பதும் இப்பயே ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து என்னால் முழுமையா சொல்ல முடியும். இவை அனைத்தும் தெய்வ கடாட்ச ஆசீர்வாதம் கிடைச்ச ஒரு அதனால சொல்ல முடியும் என்பது பணிவோட தெரிவிக்கிறோம். ஜோதிடம் ஜாதகம் இருப்பது 100% உண்மை. எல்லா மனிதனுக்கும் ஜாதகம்ங்கிறது ஒன்று இருக்கு. அது ராசி கட்டத்துல உண்டானது தான். என்ன தலையெழுத்தோ அதுதான். இதற்கு முன் ஜென்மத்துல பாவம் செய்த புண்ணியம் செய்த இத தகுந்த போல் கருமை வினை வரும். அதன் பிறகுதான் ஜாதகம் அமையும். வாழ்க்கையில அந்த ஜாதகத்தை பார்த்து என்ன வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்பது முழுசா நாம தெரிஞ்சுக்கணும். எனவேதான் நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்றது, உங்க ஜாதகத்துல உங்க வாழ்க்கை உங்களை பத்தி 100% இருக்கு. ஒரு வயதிலிருந்து 100 வயது வரை உங்களுக்கு எந்த காலடி என்னென்ன பாதிப்பு நடக்கும், எந்த நன்மை நடக்கும், எப்ப எது செஞ்சா ஜொலிக்கலாம், வெற்றி லாபம் பெறலாம், எல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கு. எனவேதான் மீண்டும் சொல்றேன், ஜாதகம் பார்க்கறதா எனக்கு அணுகுங்க. என்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. நல்ல ஜோதிடர் வேற எங்க உங்க அருகில் இருந்தாலும் அவங்க கிட்டையும் ஜாதகம் பாருங்க. உங்களை பத்தி உங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை அதுக்கு தகுந்த போல் நீங்க மாறிக்கிட்டீங்கன்னா கரெக்டான பாதையில நிச்சயமா நீங்க போகலாம். இப்ப என்னோட பாத்தீங்கன்னா 2025 பெண்கள் உலக கோப்பை கிரிக்கெட் 50 ஓவர் இதில் இதுவரை யார் வெற்றி தோல்விங்கிறது சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நல்ல வெற்றிகள் கொடுத்துருக்கிறேன். என் சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும் வெற்றிகள் நடக்க போகிறது சொல்கிறேன். 19/10/2025 மதியம் 3 மணிக்கு இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி இந்தியா. 20/10/2025 மதியம் 3 மணிக்கு இலங்கையும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி இலங்கை. 21/10/2025 மதியம் 3 மணிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி சவுத் ஆப்பிரிக்கா. 22/10/2025 மதியம் 3 மணிக்கு ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி ஆஸ்திரேலியா. 23/10/2025 மதியம் 3 மணிக்கு இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி இந்தியா. 24/10/2025 மதியம் 3 மணிக்கு பாகிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி ஸ்ரீலங்கா. 25/10/2025 மதியம் 3 மணிக்கு ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. இதுல வெற்றி பெறக்கூடிய அணி ஆஸ்திரேலியா. 26/10/2025 இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் மட்டும் பகல் 11 மணிக்கு மேட்ச் தொடங்குது. இங்கிலாந்தும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. இதுல வெற்றி பெறக்கூடிய அணி இங்கிலாந்து. 26/10/2025 மதியம் 3 மணிக்கு இந்தியாவும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதுல வெற்றி பெறக்கூடிய அணி இந்தியா. மற்றும் உங்களுக்கு அரை இறுதிக்கு யார் வெற்றி பெறுவாங்க, இறுதி மேட்சில் யார் வெற்றி பெற்று பெண்கள் உலகக்கோப்பை சாம்பியன் பட்டம் யாருக்கு என்பதும் உங்களுக்கு சொல்றேன். மற்றும் 2026 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்ச்சு லீக் மேட்ச்லேருந்து அரையிறுதி இறுதி மேட்சை யார் வெற்றி பெறுவாங்க என்பது முன்பே உங்களுக்கு சொல்றேன். மற்றும் 2026 உலக கோப்பை football match league match, knock out சுற்று, அரையிறுதி, ஃபைனல் மேட்சுக்கு யார் வெற்றி பெறுவாங்க என்பது முன்கூட்டியே உங்களுக்கு சொல்றேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்றவங்க பண்ணிக்கோங்க. மற்றும் பல விஷயங்கள் வெற்றி தோல்வி உங்ககிட்ட ஜோதிடம் ஜாதக முறைப்படி சொல்றேன். வணக்கம், உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனல்லிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.